அன்னையின் அன்பு பக்தர்களே, இறைவனின் நிறை ஆசீர். மானிடர் மனத்தில் இறை நம்பிக்கை பெருக, கிறிஸ்துவின் அன்பு அனைவரையும் ஆட்கொள்ள, நாடுகளிடையே அமைதி நிலவ, மக்களிடையே அன்பு பெருக, நம் உடலும் உள்ளமும் நலம் பெற, நமது குடும்பங்கள் செழிக்க, சமூக வாழ்வும் பொருளாதார வாழ்வும் உயர நாம் அனைவரும் உருக்கமாக மன்றாடுவோம். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
சந்திரனைப் போல் அழகு வாய்ந்தவராய், சூரியனைப் போல் ஒளியுள்ளவராய், போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போல் அச்சம் தருகின்றவராய், விடியற்காலை போலதோ எழுந்து வருகின்றவர் யார்?
Lily Mother, அன்னை மரியே, அன்னை மரியே, நம்முதே கன்னி மரியாயே, கன்னி மரியாயே.
Our Lady of Good Health is the patron. தேசிய ஒருங்கிணைப்பின் அன்னை.